Hello viewers, welcome back to Yamuna cooking. வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஹனி சிக்கன் தான். கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்கும், காரமாகவும் இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராகவும் இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் இது மாதிரி பண்ணி போட்டிருக்கேன். இதுவும் அதே தான். வீடியோக்குள்ளே போய் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாகவும் முடிச்சிடலாம். இது சிக்கனை எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செய்யலாம். ஃபஸ்ட்டு வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு தாளிப்புக்கு கொஞ்சமாக சோம்பு அது மாதிரி போட்டுக்கலாம். போட்டதும் அப்புறம் என் வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா நீட் நீட்டாக அரிஞ்சிக்கணும் வெங்காயம், அப்போ தான் நல்லாயிருக்கும். அரிஞ்சிட்டு அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியை நல்லா வதக்கி வதங்கிறதுக்கு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதங்கின அப்புறம் மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுவும் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அப்புறமேட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ரெண்டு ஸ்பூன் நல்லா போட்டுக்கிறேன். நல்லா ராஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். வதங்கின பிறகு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லா மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து தனியாத்தூள், வெறும் மிளகாத்தூள்னால அது ரெண்டு ஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் நல்லா போட்டுக்கிறேன். கரம் மசாலா போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இந்த மசாலா வந்து நல்லா சுக்காவாக எடுத்துக்க வேண்டியதுதான். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் எடுத்துகிட்டு அப்புறமா சிக்கன் வேக வச்ச தண்ணி, ஆல்ரெடி சிக்கனை வந்து குக்கரில் பாயில் பண்ணிவிடுங்க. குக் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு ஒரு விசில் அளவு போட்டு எடுத்தால் போதும். ரொம்ப விசில் போட்டோன்னா இதுவாகிடும், குழஞ்சிடும். ஸோ ஒரு விசில் மட்டும் இருந்தால் போதும். அதுக்கு அடுத்ததான் அந்த வேக வச்ச தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இதில் ஊற்றிட்டு அதுவும் ஒரு கொதி வந்ததும் சிக்கனை போட்டுட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சு சுக்காவாக எடுத்துருங்க. நல்லா சுக்காவாக எடுத்த பிறகு ஹனியை லாஸ்ட்டாக விடணும். முன்னாடி விட்டால் திரிஞ்சு போன மாதிரி ஆகிடும், நல்லாவே இருக்காது. ஹனியோட ஃப்ளேவரே வராது. லாஸ்ட்டாக விட்டால் தான் ஹனியோட ஃப்ளேவர் வரும். இதனால தான் ஹனி சிக்கன் கொஞ்சம் ஸ்வீட்டு, காரம், புளிப்பு எல்லாமே இருக்க மாதிரியே இருக்கும். தக்காளி போட்டதுனால புளிப்பு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். பாய்.